நண்பர்களே, இன்று நான் உங்களிடம் சொல்லப்போகும் செய்தி வரலாற்றின் பக்கங்களில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதுகிறது. இதுவரை அமைதியாக இருந்த இந்தியா இப்போது பங்களாதேஷை நோக்கி எடுத்திருக்கும் நடவடிக்கை தென்கிழக்கு ஆசியாவின் முழு புவியியல் சமநிலையை மாற்றக்கூடிய ஒரு உத்தியாகும். டாக்கா அரசாங்கத்தின் ஆட்சி மையங்களில் இன்று ஒரு அசாதாரண பதற்றம் நிலவுகிறது. காரணம், இந்தியா இப்போது பங்களாதேஷை நோக்கி தனது வெளிநாட்டுக் கொள்கையை கடுமையாக மாற்றத் தொடங்கியுள்ளது. கடந்த பல ஆண்டுகளாக நம்பிக்கையோடு நடந்து வரும் ரயில்வே, பொருளாதாரம், பாதுகாப்பு கூட்டாண்மைகள் அனைத்தும் புதிய வடிவத்தில் மாறிக்கொண்டிருக்கின்றன. முதல் தாக்கம் ரயில்வே இணைப்பில். இந்தியா முன்பு பங்களாதேஷுடன் பொருளாதார ஒத்துழைப்பை அதிகரிக்க உருவாக்கிய ரயில் பாதைகளை இப்போது ஒன்றன்பின் ஒன்றாக அகற்றத் தொடங்கியுள்ளது. இது வெறும் போக்குவரத்து வசதியல்ல, பங்களாதேஷின் பொருளாதாரத்தையும் அதன் சர்வதேச அணுகலையும் தாங்கியிருந்த உயிர்நாடி. ஆனால் அந்த நாடித் துடிப்பை இந்தியா இப்போது தன் கட்டுப்பாட்டில் மூடுகிறது. இதே நேரத்தில் இந்தியாவின் சிலிகுரி வழித்தடம், சிக்கன் நெக் எனப்படும் அந்த நெருக்கமான இடம் குறித்து சீனாவும் பங்களாதேஷும் வெளியிட்ட ஆட்சேபகரமான கருத்துக்களுக்கு பதிலாக இந்தியா ஒரு புதிய எதிர் உத்தியை உருவாக்கியுள்ளது. வடகிழக்கை பங்களாதேஷின் உதவியின்றி இணைக்கும் புதிய மாற்று வழிகள் உருவாக்கும் பணி இப்போது வேகமாக நடக்கிறது. இதனால் இந்தியாவுக்கு இனி பங்களாதேஷின் மீது சார்ந்திருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அதிகாரப்பூர்வ தகவல் படி 25ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி வெளியான India.com அறிக்கை தெளிவாக கூறுகிறது. சுமார் 5000 கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில் திட்டங்களை இந்திய அரசு முற்றிலும் இடைநீக்கம் செய்துள்ளது. இவை பங்களாதேஷ் வழியாக இந்தியாவின் வடகிழக்கை இணைக்கும் முக்கிய திட்டங்கள். அவற்றில் மூன்று பெரிய வழித்தடங்கள் இந்தியாவின் வடகிழக்கு பகுதிக்கு பிரதான நிலப்பரப்புடன் இணைப்பை வழங்கும் உயிர்கோடுகள். ஆனால் பங்களாதேஷ் தனது அண்டை நாட்டின் உறவை புரிந்து கொள்ளத் தவறியதால் இந்தியா ஒருதலைபட்சமாக முதலீடு செய்வதையும் சலுகைகள் வழங்குவதையும் நிறுத்தியுள்ளது. இந்த முடிவு இந்தியாவை விட பங்களாதேஷுக்கே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப் போகிறது. இந்தியா மற்றும் பங்களாதேஷுக்கு இடையிலான வருடாந்திர வர்த்தக மதிப்பு பல பில்லியன் டாலர்களாகவும்.
இப்போது அந்த போக்குவரத்து வழிகளுக்கே தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியா இதுவரை பங்களாதேஷுக்கு வழங்கியிருந்த கப்பல் மாற்று வசதிகளும் நிறுத்தப்பட்டுள்ளன. இது அதன் ஜவுளி மற்றும் ஏற்றுமதித் துறைகளுக்கு கடுமையான அதிர்ச்சியாகும். ஏனெனில் பங்களாதேஷின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பு அதன் ஜவுளித் துறைதான். இன்று பங்களாதேஷ் உலகின் பெரும்பாலான ஆடை பிராண்டுகளுக்கான உற்பத்தி மையமாக மாறியுள்ளது. S.M., ஜாரா, நைகி போன்ற பிரபல நிறுவனங்களின் உற்பத்தி ஒப்பந்தங்கள் பங்களாதேஷில்தான் நிறைவேற்றப்பட்டன. ஆனால் அந்த ஆடைகள் உலக சந்தைக்கு சென்றடைந்தது இந்தியாவின் துறைமுகங்கள், விமான நிலையங்கள் மற்றும் நிலப்பாதைகள் வழியாகத்தான். இந்தியா வழங்கிய போக்குவரத்து வசதியில்லாமல் அந்த ஏற்றுமதி இயங்கவே முடியாது. முன்பு பங்களாதேஷிலிருந்து பொருட்கள் உலக சந்தைக்கு செல்ல 3 அல்லது 4 வாரங்கள் எடுத்தன. ஆனால் இந்திய ரயில் மற்றும் சரக்கு சேவைகள் வளர்ந்தபின் அதே விநியோகம் இப்போது 8 முதல் 10 நாட்களில் முடிந்தது. ஆனால் இந்த சாதனையை பங்களாதேஷ் ஒரு பலவீனமாகக் கண்டது. அதன் புதிய ஆட்சியாளர் முகமது யூனுஸ் இந்தியாவுக்கு எதிராக குரல் எழுப்ப முயன்றபோது தனது காலில் தானே குண்டு வெடிக்கச் செய்தார். இந்தியா தற்போது பங்களாதேஷுக்கு பருத்தி ஏற்றுமதியையும் நிறுத்தியுள்ளது. அது அந்த நாட்டின் ஜவுளி உற்பத்தியில் மிக முக்கியமான மூலப்பொருள். அதாவது ஒரு புறம் உற்பத்திக்கான மூலப்பொருள் நிறுத்தப்பட்டிருக்கிறது, மறுபுறம் ஏற்றுமதி பாதை முடக்கப்பட்டுள்ளது. இது இரட்டை தாக்கம். பங்களாதேஷ் இப்போது கடுமையான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்கிறது. இந்தியாவின் முடிவு தெளிவாக உள்ளது. யாராவது அதன் நலன்களுடன் விளையாடினால் பதிலடி கடுமையாக இருக்கும். பங்களாதேஷுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்ட 8 ரயில் திட்டங்களும் இப்போது நிறுத்தப்பட்டுள்ளன. அதில் அகாவுரா அகர்தலா எல்லை ரயில் இணைப்பு 12 கிலோமீட்டர், மொங்க்லா துறைமுகப் பாதை 65 கிலோமீட்டர் மற்றும் டாக்கா ஜெய்தேவ்பூர் நீட்டிப்பு உள்ளிட்டவை அடங்கும். ஒவ்வொன்றுக்கும் இந்தியா பல நூறு கோடி ரூபாய் முதலீடு செய்திருந்தது. ஆனால் இதனால் இந்தியா தன் வளர்ச்சியை நிறுத்தவில்லை. அதற்கு பதிலாக புதிய வழிகள் திறக்கப்படுகின்றன. வடகிழக்கை நேபாளம், சிக்கிம், பூட்டான் வழியாக இணைக்கும் புதிய ரயில் மற்றும் சாலை வழித்தடங்கள் இப்பொழுது வடிவெடுக்கின்றன. இந்த வழித்தடங்கள் பங்களாதேஷை முற்றிலும் புறக்கணிக்கின்றன. சிலிகுரி வழித்தடம் இப்போது முழுமையான இராணுவ மண்டலமாக மாற்றப்படுகிறது. அந்த பகுதி புவியியல் ரீதியாக சவாலானதாய் இருந்தாலும் இந்தியா அங்கே நவீன தொழில்நுட்பம், அதிவேக சரக்கு ரயில்கள் மற்றும் ஸ்மார்ட் சிக்னல் அமைப்புகளை நிறுவி தனது பாதுகாப்பையும் பொருளாதார இணைப்பையும் வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறது.
அடுத்த ஒரு ஆண்டிற்குள் நேபாள அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகள் தொடங்கும். பூட்டான் ஏற்கனவே இந்தியாவின் கூட்டாளியாக இருக்கிறது. அந்த நாடு தனது உற்பத்தித் துறையை இந்தியா வழியாக உலக சந்தைக்கு கொண்டு செல்ல விரும்புகிறது. இந்த கூட்டணி இரு நாடுகளுக்கும் புதிய பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்கும். சீனா இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் என்பது உறுதி. ஆனால் இந்தியா இப்போது அந்த அழுத்தங்களை எதிர்கொள்ளும் வலிமையையும் அனுபவத்தையும் பெற்றுள்ளது. நேபாளத்தின் அரசியல் நிலைமை சில இடங்களில் அசாதாரணமாக இருந்தாலும், இந்தியா அதன் வழித்தடப் பணிகளை வேகமாக முன்னேற்றிக் கொண்டிருக்கிறது. பிசினஸ் ஸ்டாண்டர்ட் மற்றும் தி இந்து வெளியிட்ட தகவல்படி, இந்த புதிய சூப்பர் ரயில் நெட்வொர்க்கிற்கான முதலீடு 3000 முதல் 4000 கோடி ரூபாய் வரை இருக்கலாம். இது ஒரு தற்காலிக நிறுத்தம் அல்ல, ஒரு மூலோபாய மாற்றம். பங்களாதேஷின் புவிசார் நிலைப்பாடு மாறியதால் இந்தியா தன் நலன்களை பாதுகாக்க கட்டாயமான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியுள்ளது. 5ஆம் ஆகஸ்ட் அன்று ஷேக் ஹசீனா ஆட்சி கவிழ்ந்தபின் முகமது யூனுஸ் தலைமையிலான புதிய அரசு அமைக்கப்பட்டது. ஆனால் அதன் கொள்கைகள் மற்றும் மத அடிப்படையிலான வன்முறைகள் இந்தியாவை கவலைக்குள்ளாக்கின. குறிப்பாக பங்களாதேஷில் சிறுபான்மையினரான இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகரித்ததால் இந்தியா தன் பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த நிலையிலேயே இந்தியா இந்த ரயில் திட்டங்களை தற்காலிகமாக நிறுத்தியது. இது நிரந்தரமாகவும் மாறக்கூடும். ஏனெனில் பங்களாதேஷ் இப்போது தன்னை இந்தியாவுக்கு எதிரான முகாமில் நிறுத்திக் கொண்டுள்ளது. அதனால் இந்தியா எதிர்காலத்தில் எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒத்துழைப்புகளை தவிர்க்க விரும்புகிறது. இப்போது இந்தியாவின் முக்கிய இலக்கு வடகிழக்கின் இணைப்பை முழுமையாக தன்னிறைவு அடிப்படையில் உருவாக்குவது. 20 முதல் 22 கிலோமீட்டர் நீளமான சிலிகுரி வழித்தடம் இந்தியாவை அதன் வடகிழக்கு பகுதிகளுடன் இணைக்கும் ஒரே நிலப்பாதை. அதனால் இந்தியா அதனை இராணுவ மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக வலுப்படுத்தி வருகிறது. உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலங்களிலும் ரயில் இணைப்புகள் இரட்டிப்பு மற்றும் 4 மடங்கு அளவில் விரிவுபடுத்தப்படுகின்றன. இந்தியா இப்பொழுது வெறும் திட்டங்களை அமைக்கவில்லை, நடைமுறைக்கு கொண்டு வருகிறது. உள்கட்டமைப்பு, பொருளாதாரம், பாதுகாப்பு மூன்றிலும் சமநிலை உருவாக்கும் புதிய யுக்தி இது. சிலிகுரி வழித்தடம் வழியாக குறைந்த பாதைகள் பயன்படுத்தி அதிகபட்ச ரயில்கள் இயக்கும் பணி தொடங்கியுள்ளது. இது வெறும் கண்ணுக்குத் தெரியாத புவிசார் மாற்றம் அல்ல, முழு பிராந்தியத்தின் அதிகார அமைப்பை மாற்றும் நகர்வாகும். இப்போது கேள்வி ஒன்று, இந்த நம்பிக்கை நீடிக்குமா? ஏனெனில் ஒரு காலத்தில் பங்களாதேஷ் இந்தியாவின் நம்பகமான கூட்டாளி. இன்று அது சீனா, துர்க்கி, பாகிஸ்தான் ஆகியோருடன் நிற்கிறது. அப்படியானால் நாளை நேபாளம் அல்லது பூட்டான் வேறு நிலைப்பாட்டில் சென்றால்? அதற்கான ஒரே தீர்வு, இந்தியா தன்னுடைய சிலிகுரி வழித்தடத்தை உலகத் தரத்துக்கு உயர்த்தி எந்த வெளிநாட்டு பாதையையும் சாராமல் வளர்ச்சியை அடைய வேண்டும். அதுவே பாதுகாப்பான பாதை. நண்பர்களே, இது வெறும் ரயில் திட்டம் அல்ல, ஒரு நாட்டின் எதிர்காலத்தின் வரைபடம். இந்தியா இப்போது யாரிடமும் சார்ந்திருக்கும் நாடு அல்ல, தன் விதிமுறைகளில் செயல்படும் ஒரு வல்லரசு. வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த்.